Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara. Gurudeva Yogi Rama Surat Kumara Dayabara. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Rama Surat Kumar, Yogi Rama Surat Kumar.
பெருமானே அருளாளா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பார் வெண்ணை நல்லூர் அருள் துறையுள் அத்தா உனக்கு ஆளாகினேன் இனி அல்லேன் எனலாமோ. அவையோர் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை கூறி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நான் இப்பொழுது மகாகவி காளிதாசரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற வந்துள்ளேன். மகாகவி காளிதாசர் சிறந்த இறைபக்தி உடையவர். அவருக்கு குரு யாருமே கிடையாது. அவர் எப்பொழுதும் காளி கோவிலே இருப்பார். அவருடைய சிற்றன்னையார் தாழாத துயரங்களை அவருக்கு கொடுத்த போதிலும் எப்பொழுதும் அவருடைய சிந்தனை, அவருடைய குறைகள், மனவலிகள், வேதனைகள் எதுவாகினும் அவர் அக்காளி அன்னையிடமே முறையிடுவார். உஜ்ஜயினி நாட்டு இளவரசி வித்யோத்தம்மா அவளுக்கு திருமண வயது ஏதிவிட்டாள். அதனால் அவள் தனக்கு கணவனாக வருபவர் மிகுந்த ஞானம் மிகுந்தவராக இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆதலால் தன்னை மணமுடிக்க வருபவரிடம் நான் 5 கேள்விகளை கேட்பேன், அதற்கு சரியான பதில் யார் கூறுகிறார்களோ அவர்களை தான் நான் மணம் முடிப்பேன் என்று ஆணையிடுவார். பல பண்டிதர்களும் செல்வார்கள். அவர்கள் கேட்கும் கேள்விக்கு எவ்விதமான பதிலும் அவர்களால் கூற முடியாது. அதனால் அவ பாதி தலையை மொட்டை அடிச்சும் பாதி மீசையும் எடுத்துட்டு விட்டுருவா. இவர்களுக்கெல்லாம் மன வலி தாங்க முடியாது. இவங்க காடை நோக்கி சென்றுட்டே இருப்பாங்க. அங்கே காளிதாசர் என்ன செய்வார்னா, ஒரு மரத்துக்கு நுனியில இருந்து மேலே இப்படி இப்படி வெட்டிட்டு இருப்பா. ஆகா, கீழே இருந்து மேலே வெட்டுறானே, இவன் சரியான மாங்காய் மடையனா இருக்கான். சரி, இவனால தான் அவளை சரி பண்ணணும், அவளுக்கு தலைக்கணத்தை அடக்கணும் என்ன நினச்சிட்டு, உனக்கு அங்கே போனால் இவங்களுக்கு இங்கே சாப்பாடே கிடையாது, சிற்றை அன்னையாரின் கொடுமை, அதனால வயிறு பசியோடு இருப்பான். அதனால உனக்கு அங்கே போனால் லட்டு கிடைக்கும், கேக்கு கிடைக்கும், நல்ல அரண்மனை வாழ்க்கை கிடைக்கும் எல்லாம் கூறி எடுத்து அவருடைய தலைமுடியெல்லாம் சரி பண்ணி எடுத்து அவர் அங்கே அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வச்சு அரசவைக்கு அனுப்பி அப்போ இந்த காளி தேவியார் சொல்லி அனுப்புவாங்க, சென்று வா மகனே சென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா, நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், எந்த நிலையிலும் பொருளிலும் உடனிருப்பேன், தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, இந்த தாயிருக்கும் வரையில் கலக்கமில்லை, எந்த சபையிலும் உனக்கு நடுக்கமில்லை, சென்று வா மகனே சென்று வா. காளி தேவிக்கு மேல உள்ள அபராதன இறை பக்தியில தான் மகாவி காளிதாசர் பெரிய கவிஞனானா. அவர் அரசவையில் சென்றாரு, வென்றார். பிறகு அங்க போய் காளிதேவி பற்றி பாடினார். யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அந்த ஆசனத்தை கொடுத்ததே அந்த காளி தேவியார் தான். நான் இந்த யோகிராம் சுரத்குமார் ஆலயத்துக்கு வரும்போது கேட்பேன், மேடம் இந்த ஒரு சிலையை கொண்டு இப்படி வச்சிருக்குது, ஒரு சிவலிங்கத்தையாவது வைக்கப்படாதா? அப்பமாவது மன உருகி கும்பிடலாமே. நான் ஏன்னா எனக்கு சிவபெருமானுக்கு மேலே அபரீத பக்தி, சின்ன குழந்தையிலே இருந்தேன். பல இன்சிடென்ட்ஸில் எனக்கு அது ஹெல்ப் பண்ண சொல்ல நிறைய டைம் ஆகிடும். அதனால வந்து எனக்கு சிவபெருமான் அது அபரீத பக்தி. அதனால மேடம் வந்து ஒரு சிவலிங்கத்தையாவது இங்கே வைக்கக்கூடாதா? மேடம் போ, குருவை இப்படி தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னா சரி, ஒன்றுமே சொல்லலை. பக்தியில் மனசு ஒன்றில் மேடம்னு சொன்னேன். சரி போ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. உன்னை திருவண்ணாமலைக்கு போ, ஒரு நாள் டூருக்கு கூட்டிட்டு போகும்போது போகிறேன். அங்கே போச்சில் பார்க்கேன் சிவலிங்கமாக இருக்காரு யோகிராம் சுரத்குமார். பார்த்தேன், அன்னைக்கு தான் பார்த்தேன் சிவனும் யோகிராமும் ஒண்ணுன்னு. அன்னையில இருந்தா எனக்கு மனசு ஒண்ணுச்சு. இறைவன் தான், இறை பக்தி தான் ஒரு மனுஷனை. அதான் அவர் பாடினார், நண்பனாய் மந்திரியாய் நல்லாசானுமாய் பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் எங்கிருந்தோ வந்தான் இடை ஜாதி நான் என். எல்லாமாயா இருக்கிறது இறைவன் தான், எல்லாமா இருக்கிறது இறைவன் தான். இறை பக்தி தான் சிறந்தது. அதனால எனக்கு ஆனந்த நிலையம் ஒன்று அமைத்து வைத்தேன், அதில் அன்போடு நீ வந்து அமர்ந்து கொண்டாய், காண வரும் பக்தருக்கு காட்சியளிப்பாய், வரும் காலமெல்லாம் ராம் நகரை ஆட்சி புரிவார், வரும் காலமெல்லாம் ராம் நகரை ஆட்சி புரிவார். இன்னைக்கு கேட்டுட்டு என் சிற்றுரைக்கு முற்றுரைக்கு முடித்து. நன்றி, வணக்கம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya. Yogi Ramsuratkumar Jai Guru Raya.